பல நெடுந்தொடர்களில் நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நடித்த நட்சத்திரங்கள் இங்க இருக்காங்க. பார்வையாளர்கள் இந்த பக்கம் இருக்கீங்க.
ஓஹோ, சொந்தக்காரங்களும் இங்கதான் இருக்கீங்களா? ரொம்ப சௌகரியமா போச்சு.
இதுல யாரை பார்த்த உடனே உங்களுக்கு கோவம் வந்துச்சு? என்ன இவ்வளவு பேர் படபடம்?
என்ன நேரம் இங்க ஓடியாடுறாங்க?
இத்தனை ஃப்ராடுத்தனம் பண்ணிட்டு உன் பொண்ணை கல்யாணம் பண்ணிருக்க, இன்னும் எப்படிமா வில்லத்தனம் பண்ணிட்டே இருக்க அந்த ஃபேமிலிக்குள்ள?
அதெல்லாம் ஒரு தொழில் ரகசியம் ஐயாச்சாமி.
எப்படியாவது என் பொண்ணு நல்லபடியா வாழணும், அதுக்காக அந்த வில்லத்தனம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன்.
ஐயோ, என்னங்க சொல்றீங்க?
நல்லபடியா வாழணும்னா நல்லது தானங்க சொல்லி கொடுக்கணும்.
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
வேற வழியில எங்க சூழ்நிலை அப்படி இருக்கிறதுனால நாங்க
அப்படியா இருந்தாலும் ஒரு நாள் தெரிய தானே போகுது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
அது தெரிய வரும்போது பாத்துக்கலாம், அது வரைக்கும் டிராவல் பண்ணுவோம்.
ஏமா இப்படி தப்பு பண்றீங்களம்மா?
ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல இருந்து அரசியல் வரைக்கும் நான் ஷோ பண்ணிட்டேன். திரு திருன்னு இது வரைக்கும் நான் முழிச்சதே இல்லை. எனக்கு ஒண்ணுமே புரியல. ரெண்டு பேரும் ஒரு நிஜ வாழ்க்கையில அவங்க என்னன்னா நீங்க தங்கமயில இப்படி பண்ணிட்டீங்க, நீங்க என்னன்னா இப்படி செஞ்சிட்டீங்க, என்ன நடக்குது?
என்ன நடக்குதுங்க? என்ன நடக்குதா?
கண்ணம்மாவை ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க. எனக்கு அடிக்கணும் போல தோணுச்சு சீரியல் பார்க்கும்போது.
பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
பாரு பாரு தம்பி,
யார முறைக்கிற?
பார்த்தப்ப என்ன கேட்கணும்னு தோணுச்சு?
என்ன சொல்றதுனே தெரியல, அடிக்கணும்னு தான் தோணுச்சு எனக்கு.
கேட்கணும்லாம் தோணலையாமா? நீ ஒன் ஸ்டெப் அகைட்.
அடிக்கணும்னு தான் தோணுச்சு. ஆமா.
நம்ம அடி வாங்குற லெவலுக்கு உங்களுக்கு ஆத்திரத்தை உண்டாக்கி வச்சிருக்கீங்க.
இதெல்லாம் என்ன பிரமாதம், நான் ஆல்ரெடி நிறைய வாங்கியிருக்கேனே.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
எங்க இது மாதிரி பரீனா தாக்கப்பட்டார்?
கூட்டத்துல வந்து நம்ம நம்மள பாதுகாப்பா கூட்டிட்டு போவாங்கல்ல.
யாரா அவன்?
யாரா இருந்தா உனக்கு என்ன, மூடிக்கிட்டு வேடிக்கை பாடுறா.
அப்ப வந்து ஏதோ ஒரு கை பின்னாடி இப்படி மூடி, ஹே வெண்பா அப்படின்னு இப்படி புடிச்சு இழுத்துட்டாங்க. காலையில
ஒரு நாலு தோசை வச்சுட்டு மகாநதி பார்க்கலாம்னு ஆன் பண்ணா இவங்க பண்ற இரிட்டேஷன்ல
மென்டல் டார்ச்சர்ல நான் எதனா எசகு புசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துடலான்னு பாக்குறேன் ப்ரோ.
பத்து தரம் பொறை ஏறி பத்து தரம் பிபி பல்ஸ் அப்படி ஏறுது சார்.
அட பாவி சண்டாளா, நீயாடா என்ன கொலை பண்ண பார்த்த?
ஆக்சுவலா இது பிரியா தம்பி மேடம் தான் கேட்கணும். ஏன்னா அவங்க ஏதாவது தான் நம்ம நடிச்சிட்டு இருக்கோம்.
சி, அதான் பிரச்சனையே. என்ன பிரச்சனை?
நீ ஆனா கூட தான் அவர் டைரக்ட் பண்றாரு. ஏதாவது பிரச்சனைனா என்னைய தான் திட்டுறாங்க.
சும்மா போறவனை எப்படி அடிப்பீங்க?
அதுக்கு என்ன பண்ண முடியும்? பாராட்டினால் உங்களை தானே பாராட்டுறாங்க, ரைட்டு தானே?
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை விடாதீங்க.
அந்த பொண்ணுக்கு நிச்சயம் பண்ணிட்டாங்க. நிச்சயம் பண்ண மாப்பிள்ளைய உள்ள புகுந்து லவ் பண்ணி கலகம் பண்றது தப்பு இல்லையா?
இது ஒரு நல்ல கேள்வி.
பதில சொல்றா.
சார், நிவினுக்கு இவ்வளவு பிடிக்கவே இல்ல சார்.
ஆமா, நிவினுக்கு என்ன பிடிக்காது சார், நான் ஒத்துக்கிறேன்.
இவன் எப்ப
இவருக்கு முன்னாடி இவருக்கு பின்னாடி. இப்போ காவேரிக்கு இவ்வளவு சப்போர்ட் பண்றாங்கல்ல சார், அதே நிவினுக்கு யமுனாவை பிடிக்காது.
யோ, என்னையா இது?
சார் ஒரு ட்விஸ்ட் ஒன்னு இருக்கு சார். அந்த யமுனா யாருன்னா காவேரியோட தங்கச்சி சார். தங்கச்சியே கல்யாணம் பண்ணி வச்சுட்டா.
அடடா, வெக்கம் கெட்ட குடும்பமா இருக்கே, நான் என்ன பண்ணுவேன்?
ஆனா சீரியல் ஸ்கிரிப்ட் ரைட்டர்களே ரொம்ப கஷ்டப்பா இந்த ஸ்கிரீன் பிளே எல்லாம்.
இதெல்லாம் யோசிக்கிறது யாரு?
இவன் தான்.
நீதானா?
இந்த பொண்ணு ஒரு வாட்டி நிவினை காதலிச்சது, உடனே போய் அஜய கல்யாணம் பண்ணிடுச்சு.
அட விடுங்க பங்காளி, நான் தான் அப்பவே சொன்னல, இது ஒரு மானங்கெட்ட குடும்பம்.
செத்த நேரம் மரவா இருப்போம். Thank you.
ஹீரோக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லனால கல்யாணம் பண்ணிட்டா போக போக எங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் வந்துரும்.
வரணும், வரணும்.
வருவான் பாரு,
இந்த கேரக்டர் யாரு இப்ப?
நீ இரு, நீ க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கு புருஷனே கல்யாணம் பண்ண நினைக்கிற.
என்ன என்ன எழவி அது?
க்ளோஸ் ஃப்ரெண்டு குழந்தையில இருந்தே ஒன்னா
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அவங்க ரெண்டு பேரும் ஒரே சொட்டுக்குள்ள
நான் ஊரை விட்டு ஓடி
பார்த்த அப்புறம் நீ எப்படி அவனை நினைக்கலாம்?
வேணாம், இதோட நிறுத்திக்கிறோம்.
டேய், என்னடா நிறுத்துறது? இன்னும் ஆரம்பிக்கவே இல்ல.
நான் ஊரை விட்டு ஓடி போனதால தான் என்
ஃப்ரெண்ட் ஊரை விட்டு வேற ஓடி போனீங்களா?
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
தப்பான பையனை காதலிச்சு அந்த பையன் கடத்திட்டு போய் விக்கிற அளவுக்கு போயிட்டான்.
ஐயோ.
ஆமா.
எதுக்கு வந்தோன்றதையே மறந்துட்டு நஜ சமையல்காரனாவே மாறிட்டாங்க.
எல்லா சீரியல்லையுமே கல்யாணம் பிடிக்காம தான் நடக்குது.
ஆமா
ஆமா.
இது ஆமா. ஐயா.
நீங்க எந்த பொண்ணுக்காக இவ்வளவு சப்போர்ட் பண்ணி பேசிட்டீங்க? அவங்க யாரு?
கண்மணி.
சார், இது வேற சீரியல், அது வேற சீரியல் சார்.
ஆளுக்கால் என்ன பார்த்து கைகொட்டி சிரிக்கிறாங்க. கொஞ்சமான அருவங்கிறது இருந்தா
ஊருக்கே உபதேசம் பண்றாரு எங்க அண்ணன், உறைஞ்சு போய் நிக்கிறான்.
ஐயோ, எங்க இந்தியா புடிச்சிங்க?
அது போகட்டும், எந்த சீரியலை ஓபன் பண்ணாலும் இறங்கி அடிக்கிறீங்களே, ஃபுல்லா எல்லாத்தையும் பாத்துரு.
அப்போஸ் அப்போஸ்ங்க.
குளுக்கோஸா?
விஜய் டிவி ஃபுல்லா இப்ப வரும்போது உங்க ப்ரோகிராம் பார்த்து அழுதுகிட்டே வந்தேன்.
ஃபுல்லா
இந்த நக்கல் தானே வேணான்றது.
நான் எங்க உங்களை நக்கல் பண்ணேன்?
ஆஹா கல்யாணம்ல இருந்து கௌதம் கிட்ட கேட்கணும் சார். அவர் வில்லத்தனம் பண்ணி அவருடைய லைஃபையே வேஸ்ட் பண்ணிட்டார்.
டேய், அத நீ நானும் ஃபீல் பண்ணி என்ன பிரச்சனை? அவர்ல ஃபீல் பண்ணனா பண்ணல இல்ல.
கடைசியில தான் திருந்தினாரு. ஆனா ஏன் வந்து ஏன்னா
அந்த அவங்கள்ட்ட கொடுங்க, ரொம்ப வெறியா இருக்காங்க, அவங்கள்ட்ட கொடுங்க.
நான் ஒத்துக்கிட மாட்டேன்.
இல்ல, உங்களுக்கு ஒதுக்குன நேரம் முடிஞ்சு போச்சு.
நான் இன்னும் நிறைய பேச வேண்டியது இருக்கு.
செத்தாங்களா இருக்காங்களான்னு கூட பாக்கல, ஓடி போயிட்டாங்க. இவங்க வீட்டுக்கு ஓடி போயிட்டாங்க.
சார், நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
அவங்க அம்மாவும் திருந்துற மாதிரி இருந்தாங்க. அப்புறம் தான்
அகாஷ்
தயவுசெய்து எல்லாரும் மன்னிச்சிருங்க.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ?
பண்றதெல்லாம் அயோக்கியத்தனம் மனமருத்தனம். என்னாலே எனக்கு சப்போர்ட் பண்ண முடியல. அந்த கேரக்டர் எனக்கு அசிங்கமா தான் இருக்கு.
சார் விட்டுருங்க சார், பாவம் சார், குழந்தை சார் அவன்.
அப்படிங்கிற
உங்க ஒய்ஃபுக்கு மட்டும் துரோகம் பண்ணல சார், சூர்யா சார படுத்தி எடுத்துட்டீங்க சார்.
சும்மா இருக்க மாட்டே ராஸ்கல். என்ன சின்ன பிள்ளைத்தனமா பேசிக்கிட்டு?
சூர்யா சார் எவ்வளவு நல்லவர் அந்த நாடகத்துல தெரியுமா?
அப்படி எனக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தா மட்டும் எப்படியே போட்டு கிழிச்சிருப்பேன்.
வீட்டை விட்டே நீங்க அனுப்புனது தாங்க முடியல சார் என்னால.
மன்னிச்சிருங்க.
உண்மையா என்னால தாங்க முடியல சார்.
விளையாட்டுக்கு எவனாவது பண்ணிருப்பான், அதை போய் பெருசா நினைச்சிட்டு போய போய.
இந்த தம்பி ஏன் தம்பி இப்படி பண்றேன்னு சொல்லி பழிச்சு பழிச்சு அரையலாம் போல இருக்கும் எனக்கு.
நான் கோயம்புத்தூர் போயிருந்தேன், சினிமா பார்க்க போயிருந்தேன். அப்போ ஒருத்தவங்க வந்து ஒரு ஆன்ட்டி வந்தாங்க.
வணக்கம் அண்ணே, வீட்டுல அண்ணி பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்காங்களா? என்ன விளையாடுறியா?
வந்துட்டு ஓடி அடிக்கிறதுக்காக வந்தாங்க. பக்கத்துல வந்துட்டு
அது என்னமோ தெரியல ஐயா, அவ முகத்தை பார்த்தோன்னே நல்லா அப்ப அப்புன்னு அப்புறம் போற தோணுது.
ஐஸ்வர்யா எப்படி குடும்பப்படுத்தி நீ என்ன அடிச்சு போறாங்க.
எட்டிக்கிட்டு மிதிச்சு தண்ணில அதுக்குள்ள போயிருவேன்.
திருப்பி போயிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு திருப்பி ஓடி வராங்க. என்னக்கா திருப்பி அடிக்கணுமா என்னன்னு. மாமியார் இருக்காங்க, அவங்க வந்து உன்னை அடிக்கணுமா?
நீங்க அடிச்சதுக்கு அப்புறம் வேற எவன் அடிச்சாலும் அதை தாங்கக்கூடிய ஒரு சக்தி வந்துருச்சுடா அந்த உடம்புல.
அவங்க கூட்டு வராங்க.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் Gopinath தின் நெஞ்சார்ந்த நன்றி.
அடேங்கப்பா, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு, கலெக்ஷன் எகிரிரும்.